கோடான கோடி கடன் தீர இந்த மந்திரத்தை தினமும் கூறுங்கள். ஓம் கிரீம் ஸ்ரீ யக்ஷராஜாய நமக. ஓம் கிரீம் ஸ்ரீ யக்ஷராஜாய நமக. தீரவே தீராது என்ற பிரச்சனையை கூட தீர்க்கும் சக்தி வாய்ந்த முருகன் மந்திரங்கள். தமிழ் கடவுளான முருகப்பெருமான் சிவசக்தியின் ஐக்கியமாக உருவமாக கருதப்படுகிறார். உலகத்தை படைத்து காத்தருளும் ஈசனுக்கே வேதத்திற்கு பொருள் உரைத்ததால் இவர் குருவுக்கெல்லாம் மேலான குருவாக கருதப்படுகிறார். சுக்கிற்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியத்திற்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை என்பார்கள். முருகனை வணங்கினால் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அது தீர்ந்துவிடும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. முருகனே வந்து உங்க கஷ்டத்தெல்லாம் தீர்த்து வைக்கணும்னு நினைக்கிறீங்களா? திருநீர் அணியும் போது இந்த மந்திரத்தை சொல்லுங்க. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்லிட கலங்குமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிந்தோருக்கு மேவ வராதே.